போற்றியோம் நமச்சிவாய. சாந்தலிங்கப் பெருமான் தான்மலர் வாழ்க. குருமகா சன்னிதானங்களின் பொன்னார் திருவடிகளை வணங்கி மகிழ்கின்றோம். மார்கழி திங்கள் 22ஆம் நாளான இன்று திருப்பள்ளி எழுச்சியின் இரண்டாவது பாடலுக்கு 9ஆம் வகுப்பு பயிலும் சுஜித் என்ற மாணவரும், திருப்பாவையின் 22ஆம் பாடலுக்கு இளம் இலக்கியவியல் இரண்டாம் ஆண்டு பயிலும் கவிதர்சினி என்ற மாணவியும் உரை வழங்க உள்ளனர். இந்த இரு பாடல்களுக்கும் நமது ஞானாம்பிகை பள்ளியின் ஆசிரியர் திருமதி ஸ்ரீ.
நமச்சிவாய. குருமகா சன்னிதானங்களின் பொற்பாதத்தை வணங்குகிறேன். திருப்பள்ளி எழுச்சி இரண்டாவது பாடல். அருணன் இந்திரன் திசை அனுகனின் இருள் போய் அகன்ற உதயம் நின் மலர்த் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழஎழ நயனக் கடிமலர் மலர மற்று அண்ணல் ஆம் கண்ணா திரள்நிறை அறுபதாம் முதல்வன இவையோர் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே. அருள்நிதி தர வரும் ஆனந்த மழையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. பொருள்: திருப்பெருந்துறை சிவபெருமானே, சூரியன் தேரோட்டியென அருணன் கிழக்கே வந்துவிட்டான். உனது முகத்தில் காணும் கருணை ஒளியைப் போல சூரியன் மெல்ல மெல்ல எழுந்து இருளை நீக்கி விட்டான். அனலே, உனது கண்களைப் போன்ற தாமரைகள் தடாகங்களில் மலர்ந்து விட்டன. வண்டினங்கள் அவற்றின் தேன் குடிக்க திரளாக வந்து கொண்டிருக்கின்றன. அருட்செல்வத்தை வாரி வழங்கும் ஐயனே, மழை போன்ற இன்பம் தருபவனே, அருள்கடலே நீ கண் விழிப்பாயாக. நன்றி.
சாந்தலிங்க தான்மலர் வாழ்க. திரு கைலாய மரபு மெய்கண்ட சந்தானம் திருப்பேரூர் ஆதீனம் குருமகா சன்னிதானங்களின் 25ஆம் பட்டம் அவர்களின் பொன்னான திருவடிகளை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். இன்று திருப்பாவை 22ஆம் பாடல். அங்கண்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக் கட்டன்கீழ் சங்கம் இருந்தாற்போல் வந்து தலை பெய்தோம். கிங்கிணி வாய் செய்த தாமரைப் பூப்போலே செங்கண் சிறிதே எம்மேல் விழியாயோ திங்களும் ஆதித்தியனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள்மேல் நோக்குதியேல் எங்கள்மேல் சாபம் இழிந்ததேலோர் எம்பாவாய். பொருள்: பூமி முழுவதும் தங்கள் ஆட்சியை வியாபித்து அதனால் தங்களுக்கு நிகர் யாரும் இல்லை என்ற அகங்காரம் கொண்ட அரசர்களும் அடங்கி வந்து நீ சயனத்திற்கும் கட்டிலின் கீழே திரள் திரளாக வந்திருப்பது போலே நாங்களும் உன்னை அணுகி வந்திருக்கின்றோம். கிங்கிணியின் வாய்போல் சிறிது மலர்ந்த செந்தாமரை பூ போல இரக்கம் கசிந்த உனது கண்களால் எம்மை சற்று பார்க்க மாட்டாயா? சூரியனும் சந்திரனும் ஓரங்கே எழுந்தருள் செய்வதும் உனது பார்வை எங்கள் மேல் பட்டால் உன்னை பிரிந்து உள்ளத்தால் உண்டான எங்களது பிரிவு துயர் என்ற பாவம் நீங்கிவிடும். நன்றி.
போற்றியோம் நம சிவாய, சிவாய நமவோம். பாவை பாடல்களில் 22ஆம் பாடலுக்கான விளக்கம். திருப்பள்ளி எழுச்சியில் இரண்டாவது பாடல். அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழுவெள நயன கடிமலர் மலரமற்று அண்ணல் அங்கண்ணம் திரள்நிறை அறுபதம் முரல்வன இவையோர் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே அருள்நிதி தரவரும் ஆனந்த மலையே அலைக்கடலே பள்ளி எழுந்தருளாயே. விளக்கம்: திருப்பெருந்துறை சிவபெருமானே, சூரியனின் தேரோட்டியான அருணன் கிழக்கே வந்துவிட்டான். உனது முகத்தில் காணும் கருணை ஒளியைப் போல சூரியனும் மெல்ல மெல்ல எழுந்து இருளை நீக்கி விட்டான். அண்ணலே, உனது கண்களைப் போன்ற தாமரை தடாகங்களில் மலர்ந்து விட்டன. வண்டினங்கள் அவற்றில் தேன் குடிக்க திரளாக வந்து கொண்டிருக்கின்றன. அருள் செல்வத்தை வாரி வழங்கும் ஐயனே, மலை போல் இவரத்தம் தருள்வாயே. அருள்கடலே, நீ கண் விழிப்பாயாக. திருப்பாவையில் 22வது பாடலுக்கான விளக்கம். அங்கன்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிகட்டிற்கீழே சங்கம் இருப்பார்போல் வந்து தலைபெய்தோம் கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போல செங்கண் சிறுக சிறதே எம்மேல் விழிப்பாயோ. திங்களும் ஆதித்தியனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டுமோ கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தோளோர் எம்பாவாய். விளக்கம்: கண்ணா, எங்களை விட உயர்ந்த வீரர்கள் இருக்கிறார்களா என தங்களைப் பற்றி பெருமையடித்துக் கொண்டவர்களும் இந்த பரந்த பூமியை ஆட்சி செய்தவர்களுமான அரசர்கள் மிகுந்த பணிவுடன் உன் பள்ளி கொண்டுள்ள கட்டிலை சுற்றிலும் சத்சங்களுடன் வந்து பக்தர்கள் போல் காத்து நிற்கின்றார்கள். அவர்களைப் போல் நாங்களும் உன் அருகில் நிற்கிறோம். எங்கள் மேல் கிங்கினி என ஒலிக்கும் சிறுமணியின் வாய் போலவும் தாமரைப்பூ மெதுவாக மலர்வது போலவும் உன் சிவந்த தாமரை கண்களை சிறுக சிறுக திறந்து விழிக்க மாட்டாயா? சந்திரனும் சூரியனும் உதித்தது போல அந்த கண்களை கொண்டு எங்களை பார்ப்பாயானால் எங்கள் மீதுள்ள எல்லா பாவங்களும் சாபங்களும் தீர்ந்து விடுவே. நன்றி.
போற்றியோம் நமச்சிவாய. இன்று திருப்பள்ளி எழுச்சி பாடலுக்கு விளக்கம் கூறிய சுஜித் என்ற மாணவரும், திருப்பாவை பாடலுக்கு விளக்கம் கூறிய கவிதர்சினி என்ற மாணவியும், இரு பாடல்களுக்கும் தொகுப்புரை வழங்கிய ஞானாம்பிகை பள்ளியின் ஆசிரியர் திருமதி ஸ்ரீரஞ்சனி அவர்களும் அவர்களது நண்பர்களும் சுற்றத்தாரும் வாழ்வில் எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று வாழ இறையருளை வேண்டுகிறோம். போற்றியோம் நமச்சிவாய. சிவாய நமோ.